ஸ்ரீ குருப்யோ நமஹ. Kavacham TV வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 வீடுகளில் சூரியன் முதலான கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன விதமான பலன்களை அந்த ஜாதகருக்கு தருவார்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன விதமாக இருக்கும், வாழ்க்கையின் போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பல அடிப்படையான விஷயங்களை நம்ம பார்த்துன்னு வரோம். இதுவரையிலும் நம்ம குரு நின்ற இடம் எப்படி இருக்குங்கிற வரையும் பார்த்திருக்கிறோம். இப்போ அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சுக்கிரன் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கும் வீடுகளில் இருந்தால் என்ன விதமான பலன்களை தருவார், அந்த ஜாதகருடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே அழகு, கலை இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். ஒரு கவர்ச்சி, செல்வம், பொருளாதாரம் இதெல்லாம் தான் நம்ம மனசில் வந்து நிற்கும் இல்லையா? சுக்கிர பகவான் வந்து ஆடம்பரம், அழகுணர்ச்சி, கலை ரசனை, ஆடல் பாடல், இந்த மாதிரியான விஷயங்கள், சுவையான உணவு, ஒரு சுகத்தை அனுபவித்தல், அந்த என்ஜாய்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, என்டர்டைன்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். இதற்கு எல்லாவற்றிற்கும் காரகன் வந்து சுக்கிர பகவான் தான். பொதுவாகவே நவகிரகங்களை நாம் இரு அணிகளாக பிரிக்கிறோம். தேவ அணி, தேவர்களுடைய தலைவனான அந்த குருவை, தேவ குருவை தலைமையாக கொண்ட, குரு பகவானை தலைமையாக கொண்ட ஒரு அணி, அசுர குருவை தலைமையாக கொண்ட ஒரு அணி அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ குரு பகவானுக்கு, ப்ரஹஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு இணையாக அசுரர்களுடைய ஒரு குருவாக இருப்பவர் தான் சுக்கிராச்சாரியார். அவர் தான் சுக்கிரன். அப்போது சுக்கிரனுமே ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வலு நன்னா இருந்ததுன்னா அந்த மூலிகை மருத்துவம் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். மருத்துவம் அப்படிங்கிறது சுக்கிராச்சாரியார் தான். ஏன்னா மிருத சஞ்சீவினின்னு சொல்லக்கூடிய இறந்தவர்களையும் உயிர்ப்பிக்கக்கூடிய மந்திரம் யாருக்கு தெரியும்னா சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நம்ம அவரையும் வந்து குறைவாக எடை போடக்கூடாது. அவருடைய அருள் கடாட்சம் நமக்கு ரொம்ப ரொம்ப வேணும். அதுவும் இந்த கலிகாலத்துல என்ன சொல்லி வச்சுட்டு போயிருக்கார் நம்ம தெய்வ புலவரே, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னு இருக்கார். அப்ப பொருள் நமக்கு வேணும்னா அதுக்கு சுக்கிரனுடைய கடாட்சம் நமக்கு ரொம்பவே வேணுமா இருக்கு. நம்ம கையில் அன்றாடம் புரளக்கூடிய பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் தான். சரி, இப்படிப்பட்ட சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல மேஷத்துல இருந்தா என்ன விதமான பலன் இருக்கும்னா, மேஷத்தில் சுக்கிரன் அமைய பெற்ற அந்த ஜாதகர் அவருடைய மனைவி ரொம்ப ஒரு எல்லாரையும் ஒரு கண்ட்ரோல் எடுத்து குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தை தன்னுடைய அபாரமான சக்தியின் மூலமாகவும் நன்றாக வழிநடத்தும் திறன் உடையவளாகவும் இருப்பாள். நல்ல அழகுணர்ச்சியோடு இருப்பாங்க, பார்க்கறதுக்கே ஆள் கம்பீரமாக இருப்பாங்க. இது பெண்ணாக இருந்தால் மேஷங்கிறது வந்து செவ்வாயுடைய வீடு இல்லையா, அப்போ தன்னுடைய அந்த பெண்ணுடைய கணவனானவன் மிகவும் மென்மையான மனதுடையவனாக, அந்த கணவன் வந்து ரொம்ப அழகுணர்ச்சி மிகுந்தவனாக, தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் ஸ்ரத்தை உள்ளவனாக, வாழ்க்கையை அலங்காரமாகவும் ஆடம்பரமாகவும் வாழ வேண்டும் அப்படிங்கிற நினைப்பு உள்ளவனாகவும் இருப்பான்.
ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன செய்வார்னா, சுக்கிரனுக்கு தன் வீடே அது. சுக்கிரன் வந்து நல்ல ஒரு பலமுடன் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு வந்து ரிஷப வீடு. அப்போது அந்த ஜாதகரோ ஜாதகியோ எப்படி இருப்பாங்கன்னா, என்டர்டைன்மெண்ட்டு தான் வாழ்க்கை, எல்லா ரசனையோட வாழ்க்கையை ஃபுல்லஸ்ட்டு வாழ்ந்துடணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய இருக்கும் மனசில் அவங்களுக்கு. இது வந்து எப்படின்னா, நல்ல சுவையான உணவு, நல்ல எல்லா ஆடை ஆபரணங்களை அணிந்து நல்லா நம்மளை நல்லா வச்சுக்கிறது, அதே நேரத்தில் எல்லா சுகங்களையும் அனுபவிப்பது, கலை உணர்ச்சி மிகுந்தவர்களாக வீட்டையே அப்படியே அழகாக ஒரு பேலஸ் ஆட்டமாக அலங்கரித்து வச்சுருப்பாங்க. அவ்வளோ ரசனையோட நிறைய கலை பொருட்களை சேகரிப்பதில் ஆர்வம், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கும் அவங்ககிட்ட. யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள நல்லா லாவிஷாக கவனிக்கிறது மூலமாக அவங்களை திரும்பி போகிறதுக்கே மனசு இருக்காது, அவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்க. அவங்களுடைய பொருளாதார லெவலுமே வந்து ரொம்ப ஹையஸ்டாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு கவனம் எப்படி இருக்கணும், ஒரு விஷயத்தில் மட்டும் என்ன கவனமாக இருக்கணும்னா, சுக்கிரன் வந்து அந்த நம்ம எல்லாவற்றையும் அந்த போகங்களை அனுபவிக்கணும், சுகங்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணணுங்கிற அந்த செலவு பண்ணிகிட்டே இருக்கிறதையே ரொம்ப தூண்டுவார். அதனால அதில் ஒரு கண்ட்ரோல் வச்சுட்டு எதுக்கு என்ன செலவு அப்படிங்கிறத எல்லாமே வாழ்க்கையில் ஒரு அளவு அப்படிங்கிற அந்த ஒரு கட்டுப்பாடோட ஒரு திட்டத்தோட நம்ம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்ததாக மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன். மிதுனம் வீடு அப்படின்னாலே புத பகவானுடைய ஒரு வலுப்பெற்ற வீடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புதன்கிறவர் என்னன்னா ஒரு மனிதனுடைய புத்தி கூர்மை. நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், மிதுன கன்னியா லக்னம், கன்னியா ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து புத்தி கூர்மை அதிகம். அதுவும் கன்னியா ராசிக்காரர்களும் மிதுனக்காரர்களும் வந்து ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா வாதாடி அவங்கள நம்மளால ஜெயிக்க முடியாது. இதுதான் புதனுடைய ஒரு ஆட்சி பலம் பொருந்திய வீடுகள் அவை. அப்போ அந்த ஜாதகனோ ஜாதகியோ தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய அழகாலும் தன்னுடைய ஒரு கவர்ச்சியான பேச்சுக்கள் மூலமும் வாய்ஜாலம் ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அதன் மூலமாகவே நல்ல தன வருமானத்தையும் இது பண்ணிப்பாங்க, தனக்கு பொன்பொருள் சேர்க்கை எல்லாத்தையும் தேடிப்பாங்க, அது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஆனால் எக்ஸசிவாக செலவு பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து வருமானமும் நிறைய இருக்கும், செலவும் நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மிதுன வீட்டில் வந்து அந்த அந்த வீட்டுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி தான் சுக்கிரன், அவர் தான் வந்து அங்கே உட்கார்றாரு. அப்போது செலவுங்கிறது எக்கச்சக்கமாக பண்ணுவாங்க, வருமானமும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதில் ஒரு கண்ட்ரோல் வேணும் அவங்களுக்கு. அழகாக பேசுவார்கள், தன்மையாக பேசுவாங்க. அடுத்தவங்களை நல்ல ஒரு வியாபார நுணுக்கத்தோடு பேசி ஒரு பொருளை நல்லா சேல் பண்ணணும் அப்படின்னா இவங்கெல்லாம் சேல் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக ஷைன் பண்ணுவாங்க. மார்க்கெட்டிங் திறமை ரொம்ப நல்லா இருக்கும். அழகாக ஓவியம் வரைவார்கள், கலைகளில் ஆர்வம் இருக்கும். சுக்கிரனும் புதனும் நட்பு கிரகங்கள்ங்கிறதுனால சுக்கிரன் தான் கொடுக்க வேண்டிய பலனை புதன் வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அருமையாக எடுத்து கொடுப்பார். நல்ல என்ன ராசி லக்னம் அதெல்லாம் பார்த்துட்டு தசாபுக்திகள் கை கொடுத்தா இவங்க கலைத்துறையில ஓஹோன்னு ரொம்ப பிரமாதமாக இவங்க ஜொலிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இவங்களுக்கு வரக்கூடிய மனைவியுமே வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு வியாபாரி மாதிரி இருக்கும் அவங்களுடைய இது. இந்த வருமானம் இது இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கணக்கு போட்டு கட்டுசட்டா குடும்பம் நடத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு ஆளாக அமைவார்கள். அடுத்ததாக கடக வீட்டில் அமரக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனுக்கும் கடக வீடு வந்து ரொம்ப ஒரு நட்பு நிலைமையோடு இருக்கிற வீடான்னு கேட்டால் கிடையாது. ஆனாலும் வந்து கடக வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, அந்த ஜாதகருடைய மனைவி வந்து அம்மா மாதிரி அவங்கள பார்த்துப்பாங்க. அந்த நல்ல ஒரு கருணையோட பார்த்துக்கிறது, குடும்பத்தினுடைய பாரத்தை அந்த பெண்ணை எடுத்து சுமப்பாள். அந்த கடகத்தில் வந்து சுக்கிரன் அமையக்கூடிய பெண்ணானவள் எப்படி இருப்பாள்னா, குடும்பத்துக்கு தேவையான அனைத்தையும் தானே செய்து ஒரு அந்த குடும்பத்தையே தன் தோளின் மீது எடுத்து சுமக்கக்கூடிய பெண்ணாக இருப்பாள். அந்த ஆணுமே அப்படிதான், குடும்ப பாரம் ஃபுல்லாக அவர் மேலே இருக்கும். அழகா அழகா சமைப்பாங்க, ரொம்ப நல்லா சமைப்பாங்க, ரொம்ப டேஸ்டி ஃபுட் இருக்கும். அவங்க கை வண்ணமே அவ்வளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து ரொம்ப பொறுமையாக, அனுசரணையாக, ரொம்ப ஒரு கனிவான மென்மையானவர்கள். இயல்பிலேயே ரொம்ப மென்மையாக இருப்பாங்க அவங்க. ஏன்னா சந்திரனுடைய வீட்டில் போய் சுக்கிரன் உட்காரும்போது அடுத்தவங்களோட கஷ்டத்தை கேட்டால் அப்படியே கண்ணில் உங்களுக்கு அருவி மாதிரி ஜலம் கொட்டும். அவ்வளோ ஒரு கருணையோடு இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவ்வளோ இரக்க சுபாவத்தை பிறர் பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால அதில் வந்து இரக்கம் காட்டணும். ஆனால் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் சொல்லுவாங்க இல்லையா, இதுக்கு அர்த்தம் வேறையா இருந்தாலுமே தனக்கு மீந்தி தான் அடுத்தவங்களுக்கு அப்படிங்கிறதுல கொஞ்சம் இவங்க ஒரு வரையறையோடு இருக்கணும். அதனால எல்லோருக்கிட்டையும் ரொம்ப கனிவாக நடந்துப்பாங்க. ரொம்ப அருமையான மனிதர்கள் இவர்கள். அடுத்ததாக சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். ஆனாலும் சுக்கிரன் வந்து சிம்மத்துடைய வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சுக்கிரனுடைய இயல்பான அந்த ஒரு சாஃப்ட்னஸ், ஒரு மென்மை, கனிவு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு தோரணையா மாறிடும். ஒரு ஆணாக இருந்தால் அந்த ஆண் வந்து எப்படி நடந்துண்டா அடுத்தவங்க வந்து நம்மளை கிட்ட அட்ராக்ட் ஆவாங்கங்கிறத ரொம்ப அப்பட்டமாக சூப்பராக அவர் பண்ணுவார். அவர் பேசுறதே நமக்கு தெரியும், இவங்க வந்து ரொம்ப அழகாக அடுத்தவங்களை வந்து இவங்க சீக்கிரமே கவர்ந்துடுவாங்க, அடுத்தவங்க இவங்க கிட்ட வந்து ரொம்ப சீக்கிரமே சரண்டர் ஆயிடுவாங்கங்கிறது நமக்கு தெரியும். அப்படி ஒரு தோரணை உள்ள மனிதர்களாக இருப்பார்கள். பெண்ணாக இருந்தால் தன்னுடைய அழகாலும் தன்னுடைய கவர்ச்சியினாலும் தான் கொண்ட பிடிவாதத்தாலும் அத்தனையும் சாதிச்சிருவாங்க. அரசாங்க தொடர்பு இருக்கும், அரசு வழியில நிறைய ஆதாயங்கள் இருக்கும். ஆனாலும் சொத்து சேர்க்கை, இவங்களுடைய பரம்பரை பணக்காரனாக இருப்பாங்க. தாத்தா வழி பூர்வீக வழியிலேயே வந்து நிறைய பரம்பரையாக இவங்க பணக்காரவர்களாக இருப்பார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை இதில் இருக்கும். அடுத்தது கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிர பகவானுக்கு வந்து கன்னி வீடுங்கிறது நீச்ச வீடு. கன்னி வீட்டில் வந்து சுக்கிர பகவான் நீச்சம் பெறுகிறார். ஆனாலுமே அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள், இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதில் ஏதோ ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்கும். நல்ல விதமாக தசாபுக்திகள் நன்னா இருந்து இவங்களுடைய ஜாதகம் நல்ல வலுவான ஜாதகமாக இருந்தது, குடும்பஸ்தானம் களத்திரஸ்தானம்லாம் நல்ல வலுவாக இருந்தது அப்படின்னா நல்ல திருமணம் நல்லபடியாக நடக்கும். ஆனாலும் பெண்களால் சதா தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். அது வந்து கவனமாக இருக்கணும். ஒன்று அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பணம் இருக்கிறப்ப நம்மளால் அதை அனுபவிக்க முடியாது, நம்ம அதை அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது நம்ம கையில் வந்து பணம் இருக்காதுங்கிற மாதிரி இவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த சந்தோஷங்களையும் சுகங்களையும் அனுபவிப்பதற்கு பெரும்பாலும் காலம் கை கொடுப்பதில்லை.
அது வந்து ஒரு விஷயம் அதில் இருக்குது. அடுத்ததாக துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். இது வந்து துலாம் வீட்டில் வந்து ரொம்ப அவர் ஆட்சி வலுவோடு உட்கார்ந்துட்டு இருப்பார். அருமையான பலன்களை எல்லாம் தருவார். நல்ல ஒரு வியாபார நுணுக்கம், அழகாக தான் என்ன பிஸ்னஸோ என்ன பண்ணுறோமோ, கூட்டு தொழிலாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்து செய்யும்போது நல்ல லாபங்கள் கிடைக்கும். ரொம்ப அருமையான சொத்து சேர்க்கை இருக்கும் எப்பயுமே. ஆனால் என்னன்னா மனிதர்களை வந்து எடை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். பெண்களால் இவங்களுக்கு நிறைய ஆதாயமும் இருக்கும். இவங்களை சுற்றி எப்பயுமே நிறைய பெண் தோழிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களால நிறைய ஒத்துழைப்புமே இவர்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து சுக்கிரன் துலாம் வீட்டிலே இருக்கும்போது என்ன அப்படின்னா நிறைய கொஞ்சம் தான் தன்னுடைய சந்தோஷங்கள் அப்படின்னு அந்த ஒரு செல்ஃபிஷாக நிறைய நேரம் இவங்க யோசிப்பாங்க. தன்னுடைய விஷயங்கள் சரியாக நடந்துட்டா போதும் அப்படிங்கிற அந்த நினப்பு வந்து இவங்களோட மனசுல நிறைய இருக்கிறதுனால ரொம்ப இவங்க செல்ஃப் சென்டர்டாக அப்படியே இருக்காங்களோ அப்படின்னே தோணும். ஏன்னா சட்டுன்னு ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. மனிதர்கள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு கனெக்ட் இவங்க வச்சுக்காம ரொம்ப அவங்க கிட்ட வந்து ஒரு மேலோட்டமாக பழகிற மாதிரி நமக்கு தோணும் அது. ஏன்னா துலாம் வந்து எப்பயும் எடை போட்டுக்கொண்டே இருக்கும் இல்லையா? அப்போது அவங்க வந்து சட்டு ஒரு முடிவுக்கே வரமாட்டாங்க. மனிதர்களை பற்றி ஒரு பயமும் இருக்கும் அவங்கக்கிட்ட. ஏன்னா நம்மளை இவங்க ஏமாத்திடுவாங்களோ, நம்ம இவங்ககிட்ட ஏமாந்துருவோமோ, இவங்க உண்மையிலே நம்மக்கிட்ட ஒரு இதோட தான் பழகுறாங்களான்னு நிறைய சந்தேகங்கள் அவங்களுக்கு இருக்கும் இயல்பாக. அடுத்ததாக விருச்சிக வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். விருச்சிகம்ங்கிறது வந்து செவ்வாயுடைய வீடு. அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பொதுவாக கொஞ்சம் பெண்கள் மூலமாக சில தொந்தரவுகள் வரும் இவங்களுக்கு. பெண் உறவுகள் மூலமாக சில சிக்கல்களை இவங்க சம்பாதிப்பாங்க. ஏன்னா விருச்சிகம் வந்து காலபுருஷனுக்கு 8வது வீடுன்னு நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் செவ்வாயோடைய வீட்டில் வந்து சுக்கிரன் உட்காரும்போது இவங்களுக்கு எப்பயுமே அந்த உறவுகளிடையே வந்து ஒரு உறவு சிக்கல்களை வந்து அது கொடுத்துட்டே இருக்கும். அதுவும் பெண்கள் சகோதரிகளாகட்டும், அந்த நாத்தனார் மாமியார் அந்த மாதிரியான உறவுகளாகட்டும், இதில் வந்து அவங்களுக்கு ஒரு எப்போ பாரு ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ரொம்ப அனுசரணையான ஒரு ஆணாக இருந்தால் ரொம்ப அனுசரணையாக குடும்பத்துக்காக தன்னையவே சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடியதான ஒரு மனைவியாக அவங்க கட்டாயமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நல்ல உறவுகள் வந்து எப்பயுமே நல்ல ஒரு நல்ல ரத்த சொந்தங்கள் எல்லாமே வந்து நல்ல வெல் செட்டில்டாக இருப்பாங்க. நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோட நல்ல ஒரு செல்வம் செல்வாக்கோட இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்ததாக தனுர் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். தனுர் வீடுங்கிறது வந்து குரு பகவானுடைய வீடு. அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அருள் அணி பொருள் அணி அப்படின்னு ரெண்டு பிரிக்கும் போது அருள் அப்படிங்கிற அந்த தார்மீகம் அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும், உலகாயத விஷயங்களான அந்த பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தரக்கூடிய சுக்கிர பகவானும் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற ஒரு காம்பினேஷன் நம்ம இதை எடுத்துக்கணும். அப்போ தனுர் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா நிறைய ஆன்மீக எண்ணங்களை கொடுப்பார். ஆனால் என்னன்னா இதுவா அதுவான்னு மனசு வந்து அலைபாஞ்சுட்டே இருக்கும். இதையும் நல்லா செய்ய விட மாட்டாங்க, இன்னும் அதையும் நல்லா செய்ய விட மாட்டாங்க. இந்த வாழ்க்கையிலேயே நம்ம வந்து ரொம்ப அப்படி தெய்வீக நாட்டம் அதிகமாக இருக்கிற வாழ்க்கையிலே இருந்துருவோமான்னு ஒரு எண்ணம் வரும். அப்புறம் பொருள் சார்ந்த விஷயங்கள் உலகாயத விஷயங்கள்லேயும் மனசு நிறைய ஈடுபடும், ஒரு அலைபாஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கும்.
பெரிய ஒரு தெய்வீக சம்பந்தமான விஷயங்களுடைய தொடர்பு இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆன்மீக நாட்டங்கள் இருக்கும். பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப அருமையாக எடுத்து பண்ணுறக்கூடிய யோகங்கள்லாம் கிடைக்கும். பெண்ணால் எந்த ஒரு உயரத்தையும் எட்ட முடியும், அருமையாக சாதிக்க முடியும். நம்ம பொதுவாக எந்த ஒரு கிரகமுமே எடுத்துட்டு அதோடைய நெகட்டிவாக நம்ம பற்றி யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. இது மூலமாக நமக்கு ஒரு ஜோதிடம்ங்கிறத நம்ம அணுகிறதே எதுக்காக? இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுண்டா அதை நான் பாசிட்டிவாக எப்படி என்னோட லைஃப்பில் நான் ரிஃப்ளெக்ட் பண்ண போகிறேன், அதற்காக தான் நம்ம ஜோதிடமே பார்க்கணும். அடுத்ததாக மகர வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். மகரம்ங்கிறது என்னன்னா, அதாவது சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய நீச்ச வீட்டிலேருந்து தாண்டி மகரத்துக்கு வந்துடுறார். இப்போ மகர வீடுங்கிறது வந்து குரு பகவானுடைய நீச்ச வீடு, சுக்கிரனுக்கு வந்து சனி பகவானுடைய வீடாகிறது. சனிக்கும் சுக்கிரனுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. சனி பகவான் வந்து சுக்கிரனை வந்து ராசிநாதனாகவோ லக்னாதிபதியாகவோ கொண்ட ஜாதகர்களுக்கு அருமையான பலன்களை கொடுப்பார். அது நம்ம ரிஷப லக்னத்துக்கு பார்க்கும்போதே பார்த்துருப்போம். அப்போ இந்த மகரத்தில் வந்து இருக்கக்கூடிய சுக்கிரனானவர் நல்ல அசையாத சொத்துக்கள் மூலமாகவும் நல்ல ஒரு தொழில் மூலமாகவும் பெரிய பெரிய கனரக இயந்திரங்கள் இந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வாகனங்கள் இதன் மூலமாகவும், ஏன்னா சுக்கிரனே ஒரு வாகன கிரகம், அதன் மூலமாக அருமையான ஆதாயங்களை கொடுப்பார் அந்த ஜாதகருக்கு. அதே போல அந்த பெண்ணுமே எப்படி இருப்பாள்னா கடுமையான உழைப்பாளியாக இருப்பார். ரொம்ப சாதாரணமான ஒரு நிலைமையிலிருந்து கஷ்டப்பட்டு உழைப்பால் உயர்ந்து குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன், என்னுடைய சம்பாத்தியத்தினால நிறுத்தியிருக்கேன், என் உழைப்பால் நிறுத்தியிருக்கேன், நான் பாடுபட்டதுனால இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகராக கட்டாயம் அவர்கள் இருப்பார்கள், ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும். ஆனால் சனி பகவான் வந்து கர்மகாரகன், நம்மளுக்கு ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர். உழைப்பு அப்படின்னா அது சனி பகவான் தான். கடுமையான உழைப்பு, அதுவுமே வேர்வை சிந்தி உழைக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அது. அடுத்ததாக கும்பம். கும்பமும் கிட்டத்தட்ட இப்படியே தான். ஆனால் மகரம் வந்து அதை வெளிக்காமிச்சுண்டு பண்ணும், கும்பம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக செய்யும். அதான் அதில் வித்தியாசம் இவர்களுக்கு வந்து. ஆனால் என்னன்னா, இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நல்ல அமைதியான ஒரு ஆழமான சக்சஸை நிதானமாக தருவார். சனி பகவான் வந்து நிறுத்தி நிதானமாக வேலை செய்யக்கூடியது, ஆணித்தரமாக வலுத்து கொடுப்பார் அந்த இடத்துல அருமையாக. அடுத்ததாக மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன். இது வந்து சுக்கிரனுடைய உச்சமான வீடு, காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடம், மோட்சஸ்தானம்னு சொல்றோம். ஒரு மனிதன் அன்றாடம் அவனுடைய வாழ்வில் அவனுடைய எண்ட் ஆஃப் the டே என்னவோ அதுதான் வந்து 12ஆம் இடம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப நிம்மதியாக சாப்பிட்டு அருமையான தூக்கம், அருமையான உணவு, நல்ல ஒரு நிம்மதி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து 12ஆம் இடம். அந்த காலபுருஷனுடைய 12ஆம் இடமான மீனத்துல தான் வந்து சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அப்போ அந்த ஜாதகரோ ஜாதகியோ எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல செல்வ வளத்துடன் பூர்வீகமாக நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அந்த சொத்து பத்துக்களை நல்லா ஆண்டு அனுபவித்து அதன் மூலமாக பல சந்தோஷங்களை பெற்று வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து நிறைய ஆன்மீக நாட்டம் இருக்கும். கோவில்களுக்கு, தான தர்மத்திற்கு இதுக்கெல்லாம் நிறைய பணத்தை செலவழிப்பாங்க. ஏன்னா அது காலபுருஷனுடைய விரயஸ்தானமாகவும் ஆயிடுறது. அப்போ அது வந்து ஒரு நீர் ராசியாகவும் ஆயிடுறது. அப்போ என்ன அப்படின்னா பணத்தை தண்ணியாக இறைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ரொம்ப ஒரு லிமிட்டே வச்சுக்க மாட்டாங்க. நிறைய தான தர்மங்களுக்கு செலவிடுவார்கள். நல்ல வாழ்க்கையை வந்து ஒரு பிறருக்காகவும் பரோபகாரமாகவும் இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். குரு பகவானுடைய வீடாகவே இந்த மீன வீடு இருக்கிறது அப்படிங்கிறதுனால இது வந்து அடுத்தவர்களுக்கு ஒரு அதாவது வழிகாட்டுதல் அப்படிங்கிறத வந்து தான் வாழ்ந்து உதாரணமாக காமிக்கக்கூடியவங்களாக நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய ஒரு ஜாதகராக இருந்தாலும் அவருடைய மனைவியோ அவங்களுமே ரொம்ப ஆன்மீக எண்ணங்கள் உடையவர்களாக, ரொம்ப அருமையாக குடும்பத்தை வழிநடத்துபவர்களாக அந்த மாதிரி அவசியமாக இருப்பார்கள். இதுவரை நம்ம மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த வீடுகளில் சுக்கிர பகவான் அமர்ந்தால் என்ன விதமான பலன்கள்னு சொல்லி விரிவாக பார்த்தோம். அடுத்ததாக மேஷம் முதல் மீனம் வரை சனி பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் அல்லது ஜாதகிக்கு என்ன விதமான குணாதிசயங்கள் இருக்கும், என்ன வாழ்க்கையில என்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்து என்ன விதமான காணொலிகள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.